கலக்க போவது யாரு நிகழ்ச்சியின் மூலியமா அறிமுகமான பாலா அவர்கள் அவரால் முடிஞ்ச உதவியை தேவையுள்ளவங்களுக்கு அடிக்கடி செஞ்சுட்டு அதை வீடியோவாவும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பண்ற இந்த நல்ல விஷயங்களுக்காகவே அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. kpy bala ரொம்பவே மிடில் கிளாஸ்ல இருந்து வந்திருந்தாலுமே அவர் உழைக்கிற காசை வச்சு அவர் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில பாலா அவர்கள் தான் நடிக்க போற முதல் படத்துடைய போஸ்டரை இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. பாலாவுடைய இந்த முதல் திரைப்படம் ஆதிமூலம் கிரியேஷன்ஸ் தயாரிப்புல இயக்குனர் ஷெரீப் இயக்கத்துல இசையமைப்பாளர்கள் விவேக் மற்றும் மெர்வினுடைய இசையில உருவாக இருக்கு. இந்த திரைப்படத்துடைய போஸ்டரை ஷேர் பண்ணி kpy bala அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க எல்லாருடைய ஆதரவும் நல்வாழ்த்துக்களுடனும் என்னுடைய பல நாள் கனவு நிறைவேற போகுதுங்கிறத நான் அறிவிக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். இது என்னுடைய முதல் படம், நீங்க இல்லாம நான் இல்ல. இந்த திரைப்படத்துக்கு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண க்ரூவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இயக்குனர் ஷெரீஃபுக்கும் என் கூட நடிச்சிருக்க சக நடிகை நமிதா கிருஷ்ணமூர்த்திக்கும் இசையமைப்பாளர் மெர்வின் சோலமனுக்கும் இயக்குனர் மெர்வின் சாலமனுக்கும் விவேக் சிவா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் பாலாஜி கே ராஜா அவர்கள் மற்றும் என்னுடைய நலம் விரும்பிகள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில இந்த அடியை நான் எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய அன்பு, ஆதரவு, ஆசி எல்லாமே எனக்கு வேணும். I love you மக்கள் என்ன சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து பாலாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாலா நடிக்கக்கூடிய இந்த படம் வெற்றி பெறணும்னு எங்களுடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.